ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். மரியாதை நமக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும். அப்படிப்பட்ட சில உள்ளங்கள் இருக்குது. இப்போ நம்ம மரியாதை சில இடத்துல கொடுக்குறோம். நாம் மரியாதை எதிர்பார்க்கிறதாக இருந்தால் நாம் மரியாதை கொடுத்து தான் ஆகணும். மரியாதையே கொடுக்காம, இன்னொருத்தருக்கு ஃப்ரீடமே கொடுக்காம நாம் மரியாதை எதிர்பார்க்கிறதாக இருந்தால் அது தவறு. அது கிடைக்கவும் கிடைக்காது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில போய் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணி ரெண்டு பேரையும் மதிக்காமல் உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய அந்த இடம், நீங்கள் அந்த ரெண்டு பேரையும் மதிக்கலை, அந்த கான்வர்சேஷனை மதிக்கலை, அந்த ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய கருத்துக்களை மதிக்கலைன்னு அர்த்தம். ரெண்டு பேர் பேசி முடிச்சதுக்கப்புறம் பேசுகிறதாக இருந்தால், அப்படிப்பட்ட குணம் கொண்ட நபராக இருந்தால் அந்த குணம் எல்லா இடத்துலையும் பொருந்தும் அல்லவா? அதே மாதிரி தான் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து பேசும்போது கோவம் வருதா இல்லையா? என்னப்பா மரியாதை இல்லாமல் வர இடையில அந்த கோவம் எதுக்கு வருதுன்னு தெரியுமா? எல்லா மனிதர்களுக்கும் அது இருக்கத்தான் செய்யும். இந்த மரியாதை தான். மரியாதைன்னு சொல்லக்கூடியது பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டு கால் தொட்டி தொடுறதல்ல. இந்த சின்ன சின்ன மெச்சூர்டான விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுடைய பேர் தான் மரியாதை. கொடுத்தால் கிடைக்கும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு மரியாதை கொடுத்து பழகுங்க.